நெக்ஸ்ட் இலக்கணம் வந்து அடுத்த எல்லை வந்து பார்க்கலாம். மூணாவது இயல்ல வந்து இலக்கணம் பாத்தீங்கன்னா அணி இலக்கணம் அப்படின்ற டாபிக் தான் கொடுத்திருக்காங்க. எதிலும் அழகை காண விரும்புவதுதான் மனிதர்களோட இயல்பு அப்படின்னு சொல்றாங்க. நாம் நம்மை வந்து அணிகலன்களாக வந்து என்னன்னா வச்சு அழகுபடுத்திக்கிறோம். நம்ம வந்து என்னன்னா எதை வச்சு அழகுபடுத்திக்கிறோம்? நகைகள்லாம் போட்டு அழகுபடுத்திக்கிறோம். அது போல கவிஞர்கள் என்ன பண்றாங்கன்னா தங்கள் கற்பனை திறத்தாலும் புலமையாலும் தாங்கள் இயற்றும் பாடல்களின் அழகை வந்து என்னன்னா சேர்க்கிற பாடல்கள்ல வந்து அழகு சேர்க்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது போல கவிஞர்கள் என்ன பண்ணுவாங்களாம், அவங்களோட கற்பனை திறத்தாலையும் அவங்களோட புலமை அந்த காரணத்தாலையும் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க இயற்றுறாங்கல்ல அந்த பாடல்களுக்கு வந்து அழகு சேர்க்கறதுக்காக என்ன பண்றாங்கன்னா அணியை வந்து சேர்க்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதனை விளக்கி கூறுறதுதான் அணி இலக்கணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அணி என்பதற்கு என்ன பொருள்னா அழகு அப்படின்றதுதான் பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவிஞர் தமது கருத்தை வந்து சுவையோடு சொல்வதற்கு உதவுவதுதான் அணி அப்படின்னு சொல்றாங்க. கவிஞர் வந்து அவரோட கருத்தை சுவையோடு சொல்றதுக்கு ஹெல்ப் பண்றதுதான் அணி அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு விஷயத்த நார்மலா சொல்றதுக்கும் அதை வந்து என்னன்னா இன்னும் சுவைப்பட சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த மாதிரி சுவைப்பட சொல்லும் போது இன்னும் நிறைய பேர் வந்து அதை கேட்பாங்க. அதனால வந்து என்னன்னா அணி வந்து என்னன்னா ஒரு முக்கியமான ஒரு அங்கம் பாடல் இயற்றுறதுல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மருந்தை வந்து தேன்ல கலந்து கொடுத்தா வந்து என்ன ஆகும் அப்படின்னா நல்லா இருக்கும்ல. மருந்து சாப்பிடுறதுக்கு நிறைய பேருக்கு பிடிக்காது, ஏன்னா அதோட சுவை வந்து மோசமா இருக்கலாம். ஆனா தேனை கலந்து கொடுக்கும்போது என்னன்னா நல்லா இருக்கும்ல சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டோன்னே என்னன்னா நம்மளுடைய நோயும் தீந்துரும். அதனால வந்து என்னன்னா அது மாதிரி வந்து இருக்கணும் பாட்டு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த மாதிரி சுவைப்பட கூறுறதுதான் அணி இலக்கணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன அணி கொடுத்திருக்காங்க பாருங்க, இயல்பு நவிற்சி அணி, அதை பத்தி கொடுத்திருக்காங்க. ஒரு பொருளின் இயல்பை வந்து உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுனா அதுதான் இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா தன்மை நவிற்சி அணி அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு பொருளை வந்து ஒண்ணுமே இல்லை, உள்ளது உள்ளபடியே வந்து அப்படியே வந்து ஆப்டா சொல்லிட்டாங்க, எதுவுமே பயங்கரமா உயர்வுபடுத்திலாம் வந்து சொல்லலை அப்படின்னா அதுதான் இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுக்கு தன்மை நவிற்சி அணி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இன்னொரு பேரும் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கண்ணுக்குட்டி. தோட்டத்துல வெள்ளை பசு மேய்ஞ்சிட்டு இருக்கு, அங்க துள்ளி குதிச்சு கண்ணுக்குட்டி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கண்ணுக்குட்டி. அம்மானு வெள்ளை பசு வந்து கத்துது, உடன் வந்து என்னன்னா கண்ணுக்குட்டி வந்து ஓடி வெள்ளாடுது அப்படின்னு சொல்றாங்க. நாவால் நக்குது வெள்ளை பசு, வெள்ளை பசு வந்து நாவால் நக்குது கண்ணுக்குட்டிய. பாலை நன்றாய் குடிக்குது கண்ணுக்குட்டி, பாலை வந்து என்னன்னா கண்ணுக்குட்டி குடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவிமணி தேசிக விநாயகனார் அவர்கள் பாடியிருக்காரு. இது வந்து ஒரு நார்மலான ஒரு செயல். பசு வந்து என்னன்னா அதோட குட்டியை வந்து என்னன்னா கொஞ்சுறதும், அந்த குட்டி வந்து என்னன்னா அவங்க அம்மா கிட்ட வந்து என்னன்னா பால் குடிக்கிறதும் வந்து என்னன்னா சாதாரணமான ஒரு செயல். இதை வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு, கவிமணி தேசிக விநாயகனார் வந்து சொல்லியிருக்காரு.
அதனால வந்து என்னன்னா இதுல இயல்பு நவிற்சி அணி அப்படின்றது இடம்பெற்று வந்திருக்கு. ஓகேவா? இப்பாடலில் பாருங்க, கவிஞர் பசுவும் கன்றும் ஒன்றுடன் ஒன்று கொஞ்சி விளையாடுவதை இயல்பாக எடுத்து கூறியிருக்கிறார். உடனே இது அதனால இது பேர் என்னன்னா இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது எந்த அணி பத்தி கொடுத்திருக்காங்க பாருங்க, உயர்வு நவிற்சி அணி, அதை பத்தி கொடுத்திருக்காங்க. ஒரு பொருளின் இயல்பை வந்து மிகைப்படுத்தி அழகுடன் கூறுனா அதுதான் வந்து உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பொருள் வந்து என்னன்னா நார்மலா சொல்லாம அதை உயர்வுபடுத்தி சொல்றாங்க அப்படின்னா வந்து என்னன்னா அதான் உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு இந்த பாடலை பாருங்க. குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, குளிர் நீர்ல அதாவது பச்சை தண்ணியில குளிச்சா வந்து என்னன்னா குளிரும் அப்படின்னு சொல்லிட்டு, வெந்நீர்ல குளிச்சா வந்து மேலே கருக்கும் என்று, வெந்நீர்ல குளிச்சா வந்து என்னன்னா மேல வந்து கருத்து போயிடும், வந்து உடல் வந்து கருத்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆகாச கங்கை வந்து அனல் உரைக்கும் என்று, ஆகாசத்திலிருந்து கங்கையை வர வச்சா அனல் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா. ஒரு பேரன் கிட்ட வந்து என்னன்னா ஒரு பையன் கிட்ட ஒரு அம்மா வந்து பாட்டு பாடுறா, மாதிரி தூங்க வைக்கிறதுக்காக. அந்த காலத்துல தாலாட்டு பாடல்கள்ல ஒன்றாதான் இது இருந்திருக்கும். உன்னோட தாத்தா வந்து வானத்திலிருந்து வந்து என்னன்னா கங்கை வந்தாலும் வந்து என்னன்னா அனல் அடிக்கும், அப்புறம் வெந்நீர்ல குளிச்சா வந்து என்னன்னா மேலெல்லாம் கருத்துரும், இல்ல பச்சை தண்ணியில குளிக்கலாம்னா வந்து என்னன்னா குளிரும் அப்படின்னு சொல்றதுக்காக பாதாள கங்கையை பாடி உன்னோட தாத்தா அழைச்சார் அப்படின்னு சொல்லிட்டு தாலாட்டு பாடி வந்து ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. ஓகேவா? இதுல வந்து என்னன்னா உயர்வு நவிற்சி அணி அமைஞ்சு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இதோட வந்து இந்த இலக்கணம் வந்து வீடியோ முடியுது. Thank you.